ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்கள் ராம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஊட்டி வெதரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் ஊட்டிக்கு போயிருந்தோம். அங்கே ரேஸ்கோர்ஸ் ஏரியாவில் பாயிண்ட் எயிட், அதாவது FREEZING டெம்பரேச்சர். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு டென் ஓ கிளாக் மேலே போனீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கும். நாங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கு ஊட்டி ரீச் ஆயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனி இல்லாமல் இருந்துச்சு. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இந்த வெயில் வர டைமில் பனி நல்லா சூப்பராக தெரிஞ்சுது. இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணணுன்னா நீங்கள் ஊட்டிக்கு வந்தால் தான் பார்க்க முடியும். அதை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா பைசன், அதாவது இந்தியன் காட்டெருமைன்னு சொல்லுவாங்க, காட்டெருமை ஒரு ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. அதை நீங்கள் க்ளோஸ்அப்பில் ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. அதான் பார்த்தீங்கன்னா இதோட பேக் சைட்லேருந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல சைஸாக இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஃபீட் வரைக்கும் இருக்குது. இந்த பைசன் பார்த்துக்கிட்டே அப்படியே ஃப்ரண்ட்டில் போனால் அங்கே ஒரு நாலஞ்சு பைசன் நிற்கிது. அதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா குட்டியோட சின்ன குட்டி இன்றைக்கி நமக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. அந்த குட்டியை தான் ஷூட் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணோம். பட் அவங்க எல்லாமே, அவங்க ஃபேமிலி எல்லாமே அதை கவர் பண்ணி நின்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப ரேராக தான் அந்த குட்டியை பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ரெண்டு நிற்காங்க. அந்த சைடில் நிற்கிறதுல ஒன்று அந்த சைடில் இப்போ ஒன்று வரும். அந்த இடத்துல தான் இந்த பைசன் குட்டியை நம்ம பார்க்க முடியும். பைசன் குட்டி பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் வீட்டில் உள்ள மாட் எரு பசு மாடு அந்த மாதிரி குட்டியோட மாதிரி தான் இருக்கும். வளர வளர இந்த மாதிரி அவங்க வந்துடுவாங்க. கருப்பாக அந்த போது பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப அழகாக இருக்கும். வளர்ந்த பிறகு தான் அதோட மூர்க்கத்தனமும் சரி ஜெய்ஜாண்டிக்காவும் மாறும். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்குறோம். ஊட்டி FREEZING டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் பார்க்கணுன்னா ஒரு சில இடங்களில் பார்க்கலாம். இப்போ டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா டெய்லி ரொம்ப லோ ஆகிட்டு இருக்குது மிட் நைட்லேருந்து. அதே சமயம் பகலில் நல்ல வெயில் அடிக்குது. எவ்வளோ தூரம் வெயில் அடிக்குதோ அதே சமயம் மிட் நைட்லேருந்து FREEZING டெம்பரேச்சர் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி FREEZING டெம்பரேச்சர் அனு அனுபவிக்கணும்னா நீங்கள் மறக்காமல் ஊட்டி விசிட் பண்ணுங்கள். அதுவும் ஏர்லி மார்னிங் தான் பார்க்க முடியும், ஒரு சில இடங்களில் தான் பார்க்க முடியும். தலகுந்தா, ரேஸ்கோர்ஸ் இந்த மாதிரி இடங்களில் தான் நீங்கள் பார்க்க முடியும். இன்னும் மைனஸில் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இது நியர்பை மைனஸ் தான், பாயிண்ட் எயிட்டுங்கிறது இன்னும் மைனஸில் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இன்னொரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் இந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வின்டர் குறைஞ்சி சம்மர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா பைசன் பக்கத்தில் நம்ம ரொம்ப பக்கத்தில் ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. இது ரொம்ப ரிஸ்கி தான். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், நாங்கள் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். டெய்லி ஊட்டியை பற்றி அப்டேட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஊட்டியை பற்றி முக்கியமான இடங்களும் வெதர் கண்டிஷனும் உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எருமைகள் பக்கத்தில் மேக்ஸிமம் கிட்ட போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. Safe driving. பாய்.